Hello friends, welcome to Thottamum Thoppum. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இந்த பொண்ணு காலையிலேயே தோட்டத்துக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி எங்கள் ஊரில் காவடி போகிறதுனால எல்லோரும் காவடிக்கு போயிட்டாங்க. நாம் மட்டும் ஹவுஸ் அரெஸ்ட்டுங்க. சரி ஓகே, வெங்காயம் நாற்றுக்கு ஈரம் காஞ்சிருந்தால் தண்ணி எடுத்து விடலாம் அப்படின்னு பார்த்தேங்க. வெங்காய நாற்றுக்கு ஈரம் இருக்குது. சரி தோப்புக்கு தண்ணியை கட்டிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டுங்க. வெங்காய நாற்று நடவுக்கு தயாராகிட்டுருக்குங்க. இது கோ சிக்ஸ் ரகங்க. இன்னொரு அஞ்சாறு நாள் போனால் எடுத்து நடலாம். நல்லாவே வளர்ந்துருச்சுங்க. மேலே மட்டும் தலகரி இருக்குது, வெயிலுக்கு போகலைங்க. கேளுங்களேன், மயில் குருவிக எல்லாம் எப்படி சத்தம் போடுதுன்னு. இப்போ தான் சூரிய உதயமாயிட்டு இருக்காருங்க. மேக்க தோட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த நாற்றுக்கு கொஞ்சம் சாணி குப்பை ஓட்டி இறைச்சோம் அப்படின்னா இந்த நாற்றை எடுத்து நட்டுறலாங்க. பாருங்களேன். சரி ஓகே, வாங்க போய் மோட்டாரை எடுத்து விட்டு தென்னங்கனுக்கு ட்ரிப்பை பார்க்கலாம். தண்ணி எடுத்து விட்டாச்சுங்க. ஐம்பது ஐம்பது மரத்துக்கு ஒவ்வொரு கேட்டுவால் வச்சுருக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டதையும் லைனாக எல்லா குழியும் செக் பண்ணணுங்க. குழிக்குள்ளே தண்ணி உழுகுதா, தண்ணி கம்மியாக உழுகுதா அப்படின்னு செக் பண்ணணுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி தண்ணி பாயும். பாருங்களேன், இது வெளியே உழுந்துட்டுருக்கு. தூக்கி உள்ளே போட்டுடலாம். இது எப்படி வெளியே போகுது அப்படின்னா, நம்ம மாடு உள்ளே மேயுது இல்லைங்களா, கால் பட்டாலோ இல்லைன்னா மயிலுக நடந்தாலும் வெளியே போட்டுருதுங்க. அதனால ரெகுலராக தண்ணி எடுத்துவிட்டா பார்க்கணும். அடுத்து என்ன பிரச்சனை வரும் அப்படின்னீங்கன்னா, பாருங்களேன், கட்டெரும்பு. இதுக வெய்ய காலத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக ஓசுக்குள்ளே போயிருதுங்க. வெளியே வந்துருச்சு பூரா கட்டெரும்புமே. அதனால கட்டலை. இல்லை அப்படின்னா ஓசில் வந்து தண்ணியை குறக்காட்டிக்குங்க. அதை பார்த்து எடுத்து விடணும். தட்டி விட்டால் பூரா கட்டெரும்பும் வெளியே வந்துருங்க. எல்லா கெட்டுவாலுமே செக் பண்ணித்தான் ஆகணுங்க. அப்போ தான் தண்ணி ஒரே மாதிரி பாயும். பாருங்களேன், இந்த கண்ணெல்லாம் பாருங்களேன், இது குருத்து போய் குருத்து வருதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் குருத்து போயிருச்சு, ஆனால் பக்கத்தில் வருது பாருங்களேன். இது வந்துருங்க, ஒரு ஆறு மாதம் டிலே ஆகும் அந்த கண்ணுகளை விட, ஆனால் இது வந்துடும். குருத்து அழுகல்ல போயிருக்கும், இல்லை அப்படின்னா வண்டு கடிச்சு போயிருக்குங்க. குருத்தே போயிருச்சு, வேற குருத்து வருது பாருங்க. எல்லா மரமும் எப்படி இருக்கு, அது எப்படி அது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். குருத்தலுகள் எப்படி வருது அப்படின்னா, மழை அதிகமாக இருக்கிறப்போங்க குருத்தலுகள் வருது. குருத்து அழுகிட்டா அப்படின்னா வேற குருத்து வந்துடுது. மரம் நல்லா இருந்தால் வேற குருத்து வருது, இல்லை அப்படின்னா அந்த மரம் பட்டு போயிருதுங்க. மழை காலம் ஆரம்பிக்காதுக்கு முதலையே மோனோக்ரோட்டா பாக்ஸும் ப்ளூ காப்பரையும் ரெண்டையும் கலக்கி குருத்துல ஊற்றி விடுவோங்க. அப்பவும் இப்படி வயலுக்கு ஒரு கண் போயிருங்க. இந்த வண்டுக தாங்க இந்த கண்ணுகளில் பெரிய பிரச்சனை, குருத்தியவே கடிச்சிருது. சரி பார்க்கலாம் அந்த இதை. சொட்டு நீர் பார்த்தீங்கன்னாங்க, இது நாங்கள் ட்ரிப் ஒயரில் தான் இழுத்துருக்கோம். வீட்டுக்கு ஒயரிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஓஸில் வந்து ட்ரிப் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்காதுங்க. கீழே இந்த கருப்போசுக்கு பொதுவாக வந்து அந்த வீட்டுக்கு ஒயர் ப ஒயரிங் பண்ணுற அந்த பைப்பில் போட்டுக்கிறது. இந்த கண்ணிலிருந்து இந்த கண்ணுக்கு நம்ம பைப் லைன் போடுற மாதிரிக்கே வானம் எடுத்து அந்த வானத்தில் போட்டுக்கிறதுங்க. இந்த கருப்போசு மேலே இருக்காது. அந்த க கீழே பறித்து போடுறதுனால நம்ம உழவெல்லாம் ஓட்டினோம்னா இந்த ஓசுகளை நம்ம சுற்றி வைக்கணுங்க. அதான் இருந்தால் சுற்றி வைக்க வேண்டியதில்லை. மயில் மேலே உட்காந்துருந்ததுங்க, என்னை பார்த்து போகுது பாருங்களேன். சுற்றி வைக்க வேண்டியதில்லை. இது நாம் உழவு ஓட்டும் போதெல்லாம் சுற்றி வைக்கணுங்க. பெருசாக நாங்கள் உழவு ஓட்டுறதில்ல, மாடு மேயறதுக்கு அப்படியே விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. இல்லை அப்படின்னா உழவு ஓட்டும் போதெல்லாம் சுற்றி வைக்கணும். பாருங்கள், இந்த விசப்பூடு இந்த ஏதாச்சும் இந்த மழை பெஞ்சுன்னா பூடு இருந்ததுன்னா கண்டிப்பாக உழவு ஓட்டியே ஆகணுங்க. உழவு ஓட்டும் போதெல்லாம் ஓசை சுற்றணும். அது வந்து இதை கம்பேர் பண்ணும்போது காஸ்ட்லி தாங்க. இது வந்து கொஞ்சம் காசு கம்மியாக வரும். அது ரெண்டு ஏக்கராவுக்கு போடுறது இருந்தால் இது பத்து ஏக்கராவுக்கு போட்டுக்கலாங்க. அது வானத்து செலவு, பைப்பு, இப்படி வந்து எல்லாத்துலேயுமே அது கொஞ்சம் காஸ்ட்லிங்க. இது லோ பட்ஜெட்டுங்க. பாருங்களேன், உங்களுக்கு இந்த ட்ரிப்பை பற்றி டீட்டெயிலாக செலவிலிருந்து எவ்வளோ வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், சொல்கிறேன். அந்த ஒயரிங் பைப்பில் போடுறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு. தென்னங்கன்று ஒவ்வொரு குழியை சுற்றியுமே ஃபுல்லும் விச போடுங்க, பிடுங்கிட்டே இருக்கணும். இந்த டைம் ஃபுல்லுமே பூராலாம் விதை வந்துருச்சு பாருங்களேன். இதை மட்டும் நாம் அழிக்கணும்னு நினச்சாங்க கூட அழிக்க முடியாதுங்க. ரெகுலராக பிடுங்கிக்கிட்டா தான் இருக்கும், மருந்தடிச்சுக்கிட்டா தான் இருக்கும், அப்பவும் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. சரி பாயிட்டோம். தண்ணி கட்டும் போதுங்க நம்மளுக்கு மட்டும் டிசைன் டிசைனாக பிரச்சனை வருங்க. தெரியுதுங்களா? இங்கே பாருங்களேன், கட்டெரும்பு தண்ணி எடுத்து விட்டதையும் வெளியே வந்துருங்க. வெளியே வராத எறும்புக உள்ளே செத்துரும். செத்துச்சு அப்படின்னா அடைச்சி நின்றுக்குங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருங்க தண்ணி விட்டுட்டு. இதுக்கெல்லாம் கேட்காதுங்க, இருங்க எடுத்து காமிக்கிறேன். பாருங்களேன், பாருங்களேன் இப்போ எவ்வளோ வருது அப்படின்னு. வெளியே வந்த கட்டெரும்புக பாருங்களேன். இது ஃபுல்லும் பூரா கட்டெரும்பு வந்திருக்காதுங்க. இது சென்டர் கன்று, அதனால இன்னும் அந்த கோட்டு கண்ணுலேயும் தண்ணி வராது. பாருங்க, இப்போ தான் வருது. எல்லா கண்ணும் நிறைஞ்சிருச்சுங்க. இப்போ தான் இந்த ரெண்டு கண்ணுகளுக்கும் கட்டெரும்பு அடைச்சிருந்தது பாருங்களேன். இதெல்லாம் குருத்து போன கண்ணுங்க, அதுதான் இப்படி இருக்குது பாருங்க. குருத்தே இல்லை பாருங்க, குருத்தே இல்லை. வந்துருங்க இந்த கண்ணு நல்லா இருக்கிறதுனால. இங்கே பாருங்களேன், கட்டெரும்பு நாம் அங்கே குத்தி விட்டோம்ல, எத்தனை கட்டெரும்பு வந்திருக்குதுன்னு பாருங்களேன். தண்ணி பாய்க்கும் போதுங்க கரெக்டாக இருக்குங்க வேலை. ஒன்றா கட்டெரும்பு அடைஞ்சிருக்கும், இல்லைன்னா மாடுக தள்ளி விட்டுருக்கோம், மாடுக உடச்சிருக்கும். இந்த கண்ணெல்லாம் பாருங்களேன் எலும்பவே இல்லை, குருத்து அழுகலுங்க இது ஃபஸ்ட்டு. அடுத்துங்க தண்ணி கட்டுறதுக்கு தோப்புக்கு வரோம் அப்படின்னா வெப்பன்ஸ் இல்லாமல் வரவே கூடாதுங்க. என்ன வெப்பன்ஸுன்னு பார்க்குறீங்களா? பாருங்களேன், அறுத்து போடுறதுக்கு ஆக்ஸா பிளேடுங்க. டீ உடஞ்சிருந்தா டீங்க. அந்த கரெக்டாக அந்த தென்னங்கன்னில் ஜாயிண்டில் பிரிக்கிறோம் இல்லைங்களா, இன்புட்டையும் அவுட்புட்டையும். அது இது வாரது தண்ணி வாரதுக்கு, இது வெளியே போகிறக்கு, இது கண்ணுக்கு போகிறக்குங்க. இது கண்ணுக்கு போகிறக்கு, இது வாரக்கு, இது வெளியே போகிறக்கு. இதெல்லாம் கூட வச்சுக்கிட்டே சுற்றணுங்க. அப்போ தான் பார்க்க முடியும். போயிருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா வீட்டுக்கும் இது தண்ணி கட்டுற காட்டுக்கும் நடந்துக்கிட்டே இருக்கணுங்க. எடுத்து போட்டுக்கலாம், அப்போ தானே ஆகும். மாடு காட்டுக்குள்ளே மேயுது அப்படின்னாவே இதெல்லாம் பிரச்சனை தாங்க. மாட்டை காட்டுக்குள்ளே விடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாம் சொட்டு நீர் போட்டது போட்ட வாக்கிலேயே இருக்குங்க. இன்னும் இந்த கண்ணெல்லாம் நிறையணுங்க. நிறையிற வரைக்கும் தண்ணி விட்டுட்டு தான் மாற்றணும். நிறையட்டுங்க. தண்ணியை செக் பண்ணிட்டு அடுத்து என்ன செக் பண்ணணும் தெரியுங்களா? வண்டு மரத்தில் புதுசாக விழுந்திருக்கானுங்க. இது பழைய கடி, இதில் வண்டு இருக்காது பாருங்களேன். இது பழைய கடி. பழைய கடியா புது கடியா அப்படின்னு எப்படி கண்டுக்கிறது அப்படின்னா, இந்த மஞ்சி இருக்கு இல்லைங்களா, இந்த மஞ்சி வந்து ஈரப்பதத்தோட புது ம புது மஞ்சி அப்படின்னா வந்து இன்னைக்கு வண்டு உள்ளே இருக்குன்னு அர்த்தங்க. இது பழைய மஞ்சி, அதனால வண்டு உள்ளே இருக்காது. பாருங்களேன் எவ்வளவு கடிச்சிருக்குன்னு. குருத்து பகுதியை கடிச்சு வெளியே கொண்டு வரதுங்க. இங்கே பாருங்க, நாம் போட்டிருக்கிறது எல்லாமே நாட்டு ரகம்தாங்க. நாட்டு ரகம் அப்படின்னாலே வந்து இந்த மேக்சிமம் இந்த குருத்து வண்டுக்கு உளுந்தாலும் அதிகமாக கடிச்சு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பாருங்களேன், கடிச்சிருக்கு. முதல்ல கடிச்சது. நாம் குட்டை ரகம் போடுறோம், ஹைப்ரிட் கண் போடுறோம் அப்படின்னா தான் ரெகுலராக கரெக்டாக செக் பண்ணி கரெக்டாக பண்ணணுங்க. இல்லை அப்படின்னா கண்ணுகளை நாம் எழுப்பவே முடியாது. பாருங்களேன், இது முதல்த்த கடி மேலே வந்துருச்சுங்க. கண்ணு ஒன்றும் பண்ணாது. பாருங்களேன், அந்த மட்டையிலையும் கடிச்சிருக்கு பாருங்க. இது அந்த சைடு வந்து காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வண்டு கடிச்சது, அந்த கீழே கடிச்சது இல்லைங்களா, அந்த கடிச்சது. ஆனால் ஒன்றும் பண்ணல பாருங்க, ஓட்டை தான் போட்டிருக்கு, ஒன்றும் பண்ணலை. வண்டு கடிங்க. அடுத்து பெரிய பிரச்சனை என்ன எங்கள் தோட்டத்துக்குள்ள அப்படின்னாங்க பாருங்களேன், கள்ளிப்பூச்சி தெரியுதான்னு தெரியல. ஆ பாருங்களேன், கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா இருக்குதுங்க. பாருங்க, மட்டைகளுக்கு நடுவில் தெரியுதாங்க, எல்லா தென்னை மரத்துலேயும் இருக்குதுங்க. இது வெயில் அதிகமாகி காற்று எடுத்தால் தான் இது போகும் அப்படிங்கிறாங்க. நாம் ராட்டு நாட்டு ரகத்துக்கு போகிறதுனால இதுவும் ஒரு பிரச்சனை இருக்காதுங்க, உளுந்தா போயிடும். உரம் வைக்கக்கூடாதுங்க. உரம் வச்சோம் அப்படின்னா கண் ரொம்ப கருப்பாகுச்சு அப்படின்னா இந்த பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குதுங்க. உரமெல்லாம் நாங்கள் வைக்கலைங்க. உரம் வைக்கலைனாலும் விழுந்திருக்கு. காற்று எடுத்தால் தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்படின்னு தெரியலீங்க. ஏன் நான் கொடுமுடி போகலை அப்படின்னாங்க, எங்கள் வீட்டில் இந்த சின்ன வாண்டை வச்சுருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தாங்க. தூங்கிட்டு இருக்கான், தோப்புக்கு போய் தண்ணி கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் கிழக்க வந்தேங்க. வீட்டில் அழுது அலப்பறை பண்ணிங்க. மாடு வீட்டுக்கு காட்டுக்கு வரும்போது மாட்டுக்கூடையே வந்துட்டாருங்க. வந்து காடு லாஸ்ட்டில் உட்காந்துக்கிட்டு எங்கள் அம்மா வேணும்னு அழுதுங்க. இப்போது வந்துட்டுருக்காரு. சரி வரலாம் அப்படின்னு போட்டு நானும் வந்தேங்க. இவரை கூட்டிக்கிட்டு போய் உன்னை சாப்பாடு ஊட்டணுங்க. நாலு அஞ்சு கேட்டுவாள் தாங்க பாய்ச்சேன். அதுக்குள்ளே இவர் வந்து அலப்பறை கிளப்பிட்டாரு. சரி போகலாம் வீட்டுக்கு போய் நீ சாப்பாடு வீட்டலாம் ஊட்டலாம், இல்லை ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்ட்டுங்க கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. வரட்டுமாங்க, கிளம்பலாம் வீட்டுக்கு.